உதயநிதியினுடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க? இப்ப அந்த சனாதனம் சர்ச்சைங்கிறது மிகப்பெரிய அளவுல இந்தியாவுல பேசு பொருளாவே மாறுச்சு. அரசியல் ரீதியா அவரு என்ன ஒரு மெசேஜை வந்து திமுக தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் என்ன கொடுக்க விரும்புறார்?
அவர் சனாதனம் குறித்து பேசியது கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று. இன்றைக்கு இந்திய அரசியல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனாதனம் என்பதை பற்றி தமிழ்நாட்டில் பேசினா எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா சனாதனத்துக்கான பொருள் என்பது இங்கு வேறு, ஆனால் வட இந்தியாவில் சனாதனம் என்ற பொருள் வேறு. சனாதனம் என்பது நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் இந்த சனாதன சர்ச்சை வெடித்த பிறகு செப்டம்பர் மாதத்தில் அந்த சர்ச்சை வெடிக்குது. ப இந்த வட இந்தியாவில் பெரிய க கல பிரச்சனை உண்டாகுது, இந்தியா கூட்டணிக்குள்ளேயே கலகம் உண்டாகுது. அப்போ நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் எல்லாரும் இதை பற்றி கருத்து சொல்லும்போது சிதம்பரம் அவர்கள் சொன்னது தான் ரொம்ப துல்லியமான கணிப்பு என்று நான் நம்புகிறேன். அவர் சொன்னார், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து மதம் வேறு, சனாதனம் என்பது வேறு. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று தான். சனாதனம் என்றால் இந்து மதம், இந்து மதம் என்றால் சனாதனம். அதன் மூலம் அவர் என்ன சொல்ல வருகிறார், udhyanithistalin தன்னுடைய பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும் என்று சொல்றார். என்னுடைய கருத்து, சனாதனம் குறித்து இன்றைக்கு இந்திய அரசில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் udhayanidhi பேசியது தவறு. அவர் பேசியிருக்க கூடாது. அவருடைய அரசியல் செயல்பாடுகளை பொறுத்தவரையில், நான் நிர்வாக செயல்பாடுகளை பொறுத்தவரையில் எனக்கு அதிருப்தி இல்லை என்பதை சொல்லிவிட்டேன். ஆனால் அரசியல் செயல்பாடுகளை பொறுத்தவரையில் அவர் இன்னமும் எச்சரிக்கையுடன், கூடுதல் எச்சரிக்கையுடன் பேசுவது நல்லது. கலைஞர் இருந்தால் இப்படி பேச மாட்டார். சனாதனம் குறித்து பேசினது அந்த மாநாட்டு அந்த மாநாட்டுக்கே அவர் போயிருக்கூடாது. அந்த மாநாட்டுக்கே போயிருக்கூடாது. அந்த மாநாட்டுக்கும் அவங்க பேரை வந்து சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு இல்லாமல் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடுனா யாருமே கேட்டிருக்க போகிறதில்ல. என்ன பேசினாரு? சனாதனம் என்பது டெங்கு மாதிரி மலேரியா மாதிரி ஒழிச்சு கட்டணும்னார். ரெண்டு நாள் அதுக்கு அவர் பேசுறதுக்கு முன்னால் பேசின நம்முடைய திக திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இந்து மதமும் சனாதனமும் ஒன்று தான்றார். அதுக்கு பிறகு பேசுகிற udhayanidhi சனாதனத்தை ஒ டெங்கு மலேரியாவோடு கம்பேர் பண்ணி ஒழித்து கட்ட வேண்டும்னா அது என்ன செய்தியை இந்த உலகத்திற்கு, அதுவும் ஹிந்துத்வா தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற, கனன்றெழுந்து வீசிக்கொண்டிருக்கிற, நெருப்பாராய் வீசி நெரு நெருப்பலையாய் வீசிக்கொண்டிருக்கிற இந்துத்துவா மனநிலை வட இந்தியா பூர்வம் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான ஒரு கருத்தோட்டத்தை இந்த பேச்சு எழுப்பும்? எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அப்போ டெல்லியிலேருந்து பேசிய ஒரு நண்பர் சொன்னார், udhayanidhi ஸ்பீச்சை மட்டும் அதற்கு அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் bjp சங்க பரிவார அமைப்புகள் நாலு கோடி WhatsApp குரூப்பில் அதை பரப்புனாங்க. மூன்று மாநில தேர்தல் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தானில் bjp ஜெயிப்பதற்கு, காங்கிரஸ் தோற்பதற்கு சனாதனம் குறித்த உதயநிதியின் பேச்சுக்களும் ஓரளவுக்கு டு சர்டன் எக்ஸ்டென்ட் காரணம் என்பது உண்மை. ஆகவே அரசியல் ரீதியாக ஓராண்டில் உதயநிதியின் செயல்பாடுகள் திருப்தி அளிப்பதாக இல்லை. தேவையில்லாமல் பிரச்சனைகளை வாங்கி தலையில் மீது போட்டுக்கொள்வதற்காக இருக்கிறது அவருடைய பேச்சுக்கள். காங்கிரஸுக்கு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கும் உதயநிதியின் பேச்சுக்களால் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்ன வரைக்கும் அந்த டேமேஜை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆகவே அவர் அப்படி பேச, அதுக்கப்புறம் என்னாச்சு, கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க யாரோ இந்து முன்னணியிலேருந்து போட்டு கோவாரண்டோ பெட்டிஷன், அதாவது பதவி நீக்கம் செய்யணும்.